ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலிக்கும் நம்ம பைரவிக்கும் சரியான ஒரு தண்டனை வந்து இந்த டைமில் கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ தான் வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு கட்டத்தில் அந்த தப்புக்கான தண்டனையை வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம அஞ்சலி பண்ண எல்லா தப்பையும் வந்து மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்து இவளை மன்னிச்சு விடக்கூடாது, இவளை மன்னிச்சு விட்டானாக்கா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருனாக்கா, இவ வந்து என் பொண்டாட்டியவே தூக்கி உள்ளே வச்சுட்டான், இதுக்கப்புறம் வந்து நம்ம பொறுமையாக இருந்தனாக்கா அதுக்கு ஒரு பலனும் கிடையாது, அப்புறம் வந்து நம்ம இலக்கியா நம்மளை வந்துட்டு பிரிஞ்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுனாக்கா அடுத்தபடியாக வந்து நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து என்ன பண்ணார், இந்த இலக்கியாவை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு போயிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து மாட்டிட்டு முழிக்கிறான். அப்புறம் வந்து சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறா. இப்போ நாம் என்ன பண்ணணும்னாக்கா இந்த இலக்கியாவை எப்படியாவது வந்து வீட்டை விட்டு, அதாவது ஜெயிலுக்கு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். இன்னொரு பக்கம் வந்து இந்த அஞ்சலி எப்படியோ வந்து வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து போட்டுட்டாரு. நம்ம பைரவி கூட்டி என்ன சொன்னாங்க, இப்போ நீ அந்த அஞ்சலி அதாவது இலக்கியாவை வந்து பிரிஞ்சால் போதும், நான் வந்து உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா நம்ம கௌதமும் நம்ம இலக்கியாவும் வந்து பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லைங்களா, அவர் வந்து ஓகே வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா நம்மளுக்கு தேவை இப்போ இலக்கியா வந்து அங்கேருந்து வெளியே வரணும், அது மட்டும் தான் ஒரு குறிக்கோள், அதனால் எதுனாலையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இந்த டைமில் வந்து என்னாச்சு, நம்ம கௌதம் சொன்ன சொல்லிட்டாரு, நான் வந்து இலக்கியா விட்டு பிரிஞ்சிடறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சொன்னதுமே வந்து நம்ம கௌதம் என்ன பண்ணாருனாக்கா நம்ம இலக்கியா கையில் போயிட்டு டேரெக்டாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டான்ட்டாங்க. ஆனால் விஷயம் என்னன்றது நம்ம இலக்கியாவுக்கு வந்து தெரியல, நம்ம கௌதமுக்கு தான் அந்த பிளான் மட்டுமே தெரியும். நம்ம பைரவியும் ஒரு செகண்டில் வந்து ஏமாந்துட்டாங்க. என்னன்னாக்கா இப்போ நம்ம இவ்வளோ வெளியே வர வச்சிட்டா போதும், இவன் வந்து பிரிஞ்சிடறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் நம்ம கௌதம் என்ன பண்ண போகிறாருனாக்கா அந்த இலக்கியா வெளியே வர்ற வரைக்கும் நல்லா அவங்க கூட சேர்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாருனாக்கா, எனக்கு எல்லாமே இலக்கியா தான், உங்களோட சவகாசமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் தூக்கி நான் உள்ளே வைக்க போகிறேன் அப்படின்னு வந்து பேச போகிறாரு. ஏன்னா எல்லா எவிடன்ஸும் வந்து பக்காவாக வந்து இருக்குது இந்த அஞ்சலிக்கு எதிராக. ஆனால் ஒரு விஷயம் மட்டும்தான் ஒன்றும் நம்ம கௌதமுக்கு தெரியல, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பைரவி தான். இவ தான் பணத்தை கொடுத்து போலீஸை வச்சு என்ன பண்ணாங்க, தூக்கி இந்த இலக்கியா உள்ளே வச்சாங்கன்ற ஒரு விஷயம் வந்து தெரியல. ஆனால் இது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சால் போதும், ஒரு எவிடன்ஸ் கிடைச்சா போதும், மொத்தம் சுக்குநூறாக உடச்சி போடுவாங்க நம்ம பைரவியோட கதையை. இப்போ அவங்க வந்து மாட்டணும். அது மட்டும் இல்லாமல் இது மாட்டினது மட்டும் இல்லாமல் சரியான ஒரு தண்டனை வந்து கிடைக்கணும். இந்த பைரவிக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட பத்தாது, அந்த மாதிரி ஒரு பிறவி அவங்க அப்படி தான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தாக்கா அவங்களுக்கு அதோட கஷ்டம் என்னன்றது தெரியும், மாமியார் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒண்டி கட்டே இருக்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.